ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் திருமுறை, தலம் திருமணஞ்சேரி, பாடல் அயிலாரும் அம்பதனால் புறமூன்று எய்து அப்படின்றது. பண் இந்தளம், ராகம் மாயா மாளவ கவுளை, தாளம் ஆதி. ஒரு லைனுக்கு ஒரு ஆதி தாளம் உட்காரும். எட்டு கவுண்டிங் பண்ணுறது. தக்க தீமி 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 தக்க தீமி. இது பண்ணோட பாடும்போது இரண்டாவது பண்ணுவதுலேருந்து நம்ம பாராயண முறையில் பார்ப்போம். அதுக்கு தாளம் மாறும், கண்டநடை. இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். அயிலாரும் அம்பதனால் புறமூன்றெய்து குயிலாரும் மொழியால் ஒரு கூறாகி மயிலாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி பயில்வானை பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே. பயில்வானை பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே. விதியானை விண்ணவர் தாந்தொழுந்தேத்திய நிதியானை நீள் சடை மேல் நிகழ்வித்தவான் மதியானை வன்பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி பதியானை பாட வல்லார் வினை பாருமே. இறைப்பனார்க்கின்புறு தேனலை தூரிய இப்பாலா என்னையும் ஆர உரியானை வைப்பான மாடங்கள் சூழ்ந்த மணஞ்சேரி மெய்ப்பானை மேவி நின்றார் வினை வீடுமே. விரையானை மேலுலகு ஏழும் இப்பாரெல்லாம் உடையானை ஊழிதோர் ஊழி உளதாய படையானை பன்னிசை பாடு மணஞ்சேரி அடைவானை அடைய வல்லார்க்கில்லை அல்லலே. நெறியார்க்கும் கொன்றையினோடும் இளமத்தம் நெறியாரும் செஞ்சடை யாரமிழைத்தவான் தானை மறியாரும் கையுடை யானை மணஞ்சேரி செறிவானை செப்ப வல்லார்க்கிட சேராவே. மொழியானை முன்னொரு நான்மறை ஆரங்கம் பழியாமை பன்னிசை யான் பகர்வானை வழியானை வானவர் ஏத்து மணஞ்சேரி இழியாமை ஏத்த வல்லார்க்கெய்தும் இன்பமே. என்னானை என்னம சீரிமையோர்கட்கு கண்ணானை கண்ணொரு மூன்றும் உடையானை மண்ணானை மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பெண்ணானை பேச நின்றார் பெரியோர்களே. எடுத்தானை ஏழ்முடி எட்டும் இரண்டும் தோல் கொடுத்தானை கேடிலா செம்மை உடையானை மடுத்தார வண்டிசை பாடும் மணஞ்சேரி பிடித்தார பேண வல்லார் பெரியோர்களே. சொல்லானை தோற்றங்கண்டானு நெடுமாலும் கல்லானை கற்றன சொல்லி தொழுதோங்க வல்லானன் மாதவர் ஏத்து மணஞ்சேரி எல்லாமும் எம்பெருமான் கழல் ஏத்துமே. சற்றேயும் தாமரி வில் சமன் சாக்கிய சொற்றேயும் வண்ணமோர் செம்மை உடையானை வற்றாத வாவிகள் சூழ்ந்த மணஞ்சேரி பற்றாக வாழ்பவர் மேல்வினை பற்றாவே. பற்றாக வாழ்பவர் மேல்வினை பற்றாவே. கண்ணாரும் காழியர் கோன்கருத்தார்வித்த தன்னார் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை மன்னாறு மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பன்னாறு பாட வல்லார்க்கில்லை பாவமே. பன்னாறு பாட வல்லார்க்கில்லை பாவமே. திருச்சிற்றம்பலம்.